இன்று நாம் பார்க்க இருப்பது தன்னை காண வரும் பக்தர்களுக்கு உருவமாக காட்சியளிக்கும் ஓர் மகா சித்தரை பற்றிதான். நமது சப்த சாகரா டிவியின் நோக்கம் வெளி உலகத்துக்கு தெரியாத சித்தர்களை வெளியே கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் இந்த வேளையில் ஒரு மகா சித்தரை பற்றி கேள்விப்பட்டோம். அது என்னவென்றால், இந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கு செல்லும் முன்பே சித்தர் அவர்கள் ஒரு சிறுவன் போல் வந்து அந்த நபர்களை அழைத்து சென்றுள்ளார். இதை கேள்விப்பட்டு எங்களுக்கு ஆர்வமாக இருந்தது. யார் அந்த சித்தர், எங்கே உள்ளார், அவருடைய வரலாறு என்ன என்பதை கண்டறிந்து இந்த காணொளியின் மூலம் உங்களுக்கு காண்பிக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினாறில் இந்த நபருக்கு ஏற்பட்ட அனுபவம்தான் இந்த காணொளி உருவாக காரணமாக இருக்கின்றது. இரண்டு நண்பர்கள் பட்டினத்தார் கோவிலுக்கு சென்றுவிட்டு வரும் வழியில் இந்த சித்தருடைய ஜீவசமாதி பற்றி கேள்விப்பட்டு எங்கே உள்ளது என்று தேடிக்கொண்டு சென்றுள்ளார்கள். அவர்கள் செல்லும் அந்த வழியில் குடிசைகளாக இருந்துள்ளது. இதற்குள் எங்கே அந்த சித்தர் ஜீவ சமாதி உள்ளது என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் ஒரு சிறுவன் தானாக வந்து அவர்களிடத்தில் நின்றுள்ளான். அந்த சிறுவனுக்கு வயது ஐந்து இருக்குமாம். சிறுவனை பார்ப்பதற்கு மிக அழகாக இருந்துள்ளான். தலைமுடி முழுவதும் சுருள்முடியாகவும் மிக அடர்த்தியாகவும் இருந்துள்ளது. அதேபோல் அந்த சிறுவனின் ஷர்ட் கலர் நீல நிறமாகவும் கீழே பச்சை நிறத்தில் அரைக்கால் பேண்ட் போல போட்டிருந்துள்ளான். கையில் நீல நிறத்தில் காற்று ஊதிய பந்தை வைத்துக் கொண்டு இருந்துள்ளான்.
சிரித்த முகத்துடன் காணப்பட்ட அந்த சிறுவனை பார்த்து, தம்பி, இங்கே ஒரு சித்தரின் ஜீவ சமாதி உள்ளது, அது எங்கே என்று உனக்கு தெரியுமா என்று இவர்கள் கேட்க, என்னுடைய ஜீவ சமாதியா என்று அந்த சிறுவன் கேட்டுள்ளான். இதை கேட்டு திடுக்கிட்ட அவர்கள் சிறுவன் ஏதோ பேசுகிறான் என்று எண்ணி, ஆமாம் தம்பி, அந்த இடத்தை கொஞ்சம் காட்டுறியா என்று அவர்கள் கேட்க, வாங்க நான் கூட்டிட்டு போறேன் என்று அங்கிருந்து அவர்களை கூட்டிக் கொண்டு போயுள்ளான். இரண்டு நண்பர்களில் ஒருவர் அந்த சிறுவனிடம் வா தம்பி போகலாம் என்று கூறிக்கொண்டே அவன் தோள் மீது கை போட அந்த சிறுவனும் என்னை தொடாதீர்கள் என்று சிரித்துக்கொண்டே கூறியுள்ளான். அப்பொழுதும் அந்த நபர்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லையாம். கோவில் வாசலில் வந்ததும் அந்த இரண்டு நண்பர்களில் ஒருவர், சிறுவன் நம்மை இங்கு அழைத்து வந்துள்ளான், அவனுக்கு ஏதாவது தின்பதற்கு வாங்கி கொடுப்போம் என்று அருகிலுள்ள சிறு கடைக்கு சென்றுள்ளார். அவன் தின்பதற்காக ஏதோ வாங்கியுள்ளார். அதேபோல் மற்றொருவரும் அந்த கோவிலின் கதவை சாவி போட்டு திறந்து கொண்டிருக்கும் வேளையில் சிரித்துக் கொண்டிருந்த அந்த சிறுவனிடம், உனக்காக தின்பதற்கு ஏதோ அவர் வாங்கி வருவார் என்று கூறிவிட்டு அந்த நபர் உள்ளே சென்று பார்க்கையில் சுமார் நூறு வருடங்களுக்கு முன்பு வரையப்பட்டிருந்த ஓவியத்தை பார்த்து அந்த நபர் திடுக்கிட்டு உள்ளார். காரணம், படத்தில் உள்ள அந்த சித்தரின் தோற்றமே இந்த சிறுவனின் உருவமாக இருந்துள்ளது. உடனே வெளியே வந்து அந்த சிறுவனை தேடுகையில் அச்சிறுவன் அங்கு இல்லையாம். அருகில் சென்ற மற்றொரு நண்பரும் அங்கே வந்து என்ன தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்க, உள்ளே சென்று பாருங்கள் என்று இந்த நபர் கூற, அவரும் உள்ளே சென்று அந்த படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்து தேடி உள்ளார். ஆனால் அந்த சிறுவனை அங்கு காணவில்லையாம். அங்கே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களிடம் சென்று, இப்போது ஒரு பையன் இருந்தானே, அவன் எங்கே என்று கேட்டுள்ளார்கள். அதற்கு அவர்கள், அவன் யாரென்று எங்களுக்கு தெரியாது, அவன் உங்களோடு வந்ததாக தான் நாங்கள் நினைத்தோம் என்று கூறியுள்ளார்கள். இதை கேட்ட அந்த நபர்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்துள்ளது. அவர்கள் நம்மிடம் இவ்வாறு தெரிவித்த பொழுது அந்த சித்தரை பற்றி விசாரிக்க அவருடைய ஜீவ சமாதிக்கு சென்றோம். இந்த சித்தருடைய ஜீவ சமாதி எங்கு உள்ளது என்றால், சென்னையில் உள்ள திருவொற்றியூரில் அப்பர் கோவில் தெருவில்தான் உள்ளது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் திருவொற்றியூரில் உள்ள பட்டினத்தார் கோவிலுக்கு மிக அருகாமையிலேயே இவருடைய ஜீவ சமாதி அமைந்துள்ளது. இவருடைய பெயர் மௌனகுருநாதன் ஆகும்.
ஆனால் கோவில் கதவு மூடியிருந்தது. அருகில் விசாரித்த பொழுது கோவிலின் கதவின் சாவி அங்கே ஒரு வீட்டில் இருப்பதாகவும் அவரிடம் சென்றால் சாவியை கொடுப்பார்கள் என்றும் அங்கு உள்ளவர்கள் நம்மிடம் தெரிவித்தார்கள். நாங்களும் சாவியை பெற்றுக்கொண்டு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு வந்தபொழுது யாரும் இல்லாமல் சித்தர் தனியாக இருப்பது போன்று எங்களுக்கு தோன்றியது. இதை பார்த்த எங்களுக்கு மிகவும் மன வருத்தமாக இருந்தது. காரணம், இவ்வளவு சக்தி படைத்த இந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கு மக்கள் அவ்வளவாக வருவதில்லையாம். யாரிடம் சென்று கேட்டாலும் இவரை பற்றி அவ்வளவு யாருக்கும் தெரியாது என்று அங்குள்ளவர்கள் கூற, நாங்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் கோவிலை சுற்றி கொண்டு பார்த்து கொண்டிருந்தோம். அந்த வேளையில் திடீரென ஒரு தம்பதி கோவிலுக்குள் வந்தார்கள். அவர்களிடம் விசாரித்த பொழுது சித்தரை பற்றி அவர்களுக்கு தெரிந்த விவரத்தை நம்மிடம் கூறினார்கள். இது கூட இந்த சித்தரின் சித்து விளையாட்டுகளில் ஒன்று என்று எண்ணி அவரை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தோம். சித்தருடைய வரலாற்றை இப்போது நாம் பார்க்கலாம். யாரிடமும் பேசுவதில்லையாம், மௌனத்திலேயே தலையசைப்பாராம். இதனாலேயே மக்கள் இவரை மௌனசாமி என்றும் மௌன குருநாதன் என்றும் அன்போடு அழைக்க ஆரம்பித்துள்ளார்கள். சென்னை சூளை பகுதியில் அமைந்துள்ள குட்டியாண்டவன் கோவில் வளாகத்தில்தான் எப்போதும் சித்தர் அவர்கள் இருந்துள்ளார். ஒரு சட்டி, கல்லடுப்பு, ஒரு மர அகப்பை இவையே சித்தரின் உடைமைகளாகும். இந்த பொருட்களை பாதுகாக்க ஒரு நாய் இருந்துள்ளது. காலை எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்துவிட்டு கால்நடையாக பள்ளியப்பன் தெருவில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் வழியாக சென்னை துறைமுகத்திற்கு செல்வாராம். அங்குள்ள அரிசி வியாபாரிகள் அனைவரும் இவரின் வருகைக்காக காத்து கொண்டிருப்பார்கள். காரணம், இவர் அந்த கடைக்கு முன் நின்று யாசகம் கேட்கும் பொழுது அவர்களும் வணங்கி சித்தர் வைத்திருக்கும் சட்டியில் சிறிதளவு அரிசியும் பருப்பும் விடுவார்களாம். இவரும் சிரித்துக்கொண்டே ஆசிர்வாதம் வழங்குவாராம். அன்று அந்த வியாபாரிக்கு லாபம் அதிகமாக கிடைக்குமாம். தினமும் அருணாச்சலேஸ்வரரிடம் தனக்கு முக்தி அளிக்குமாறு சித்தர் அவர்கள் வேண்டுவாராம். அப்படி ஒரு நாள் அருணாச்சலேஸ்வரரின் ஈர்ப்பால் ஆலயத்தின் எதிரே உள்ள வீட்டு திண்ணையில் அமர்ந்து ஈசனை நோக்கி தவத்தில் ஆழ்ந்து விட்டார். சித்தர் அமர்ந்திருந்த திண்ணை வீட்டின் சொந்தக்காரர் அந்த வீட்டை வாங்கி பத்திரப்பதிவு செய்த நாள் முதல் திண்ணையில் அமர்ந்தார். அவரை அப்புறப்படுத்த இவருக்கு மனமில்லாமல் அங்கேயே அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் அமர்ந்த இடத்தை அப்படியே வைத்துள்ளார்.
ஒரு நாள் சுவாமிகள் தியானத்தில் இருந்த பொழுது அந்த வீட்டிற்கு வண்ணம் பூச வந்த ஒருவர் சுவாமிகளை பற்றி தெரியாமல் அவர் வைத்திருந்த உடைமைகளை எடுத்து தெருவில் வீசியுள்ளார். அதிசயமாக ஒரு நிகழ்வு நடந்துள்ளது. என்னவென்றால், வண்ணம் வைத்திருந்த சட்டி பாகம் உடைந்து தரையில் ஓடி உள்ளது. அது மட்டுமில்லாமல் வண்ணம் பூசுபவர் கையை உயர்த்திய நிலையிலேயே அசைவற்று நின்றுவிட்டதாம். வண்ணம் பூசுபவரின் அலறல் சத்தம் கேட்ட அன்பர்கள் சுவாமியிடம் அவரை மன்னித்து அருளும்படி கேட்டுள்ளார்கள். அவரும் சிரித்த முகத்துடன் அவரை ஒரு முறை பார்க்க அசைவற்ற நிலையில் இருந்த அவரின் கை பின் அசைய ஆரம்பித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் உடைந்த அந்த சட்டி மீண்டும் ஒட்டிக்கொண்டு தானாக வண்ணச்சட்டியில் சேர்ந்துள்ளது. பக்தர்கள் பால், பழம் என எது கொடுத்தாலும் அவர் ஏறெடுத்தும் பார்ப்பதில்லையாம். இவர் நவகண்ட யோகத்தை மேற்கொண்டுள்ளார். இறுதியாக ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு தன் உடலை விட்டு ஈசனின் ஒளியில் ஐக்கியமாகியுள்ளார். அந்த நேரத்திலேயே சுரக்காய் சித்தரும் கன்றுக்குட்டி சுவாமிகளும் அங்கே தோன்றி வாழ்த்தி உள்ளார்கள். மௌன குருநாதன் காட்சியளித்த இடத்தை பற்றி நம்மிடம் இவர் தெரிவித்த பொழுது,
ஒரு லேடி, அந்த அம்மா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, என்னை கேட்டுக்கினாங்க, தினமும் நான் சாமிக்கு விளக்கேற்றணும். அவங்க அவங்க குடும்ப பிரச்சனையினால கேட்டாங்க. சரி பா பண்ணு விளக்கேற்றுமா, அதில் என்ன வந்ததுன்னு. அப்போ அன்றைக்கி சாமிக்கு விளக்கேற்றிட்டு சுற்றி வரும்போது தான் ஐயா இந்த அருள்மிகு மௌனகுரு சுவாமி காட்சி அளித்த இடத்த பார்த்தாங்க. பார்த்த பிறகு ஐயாவுடைய பாதம், கை, தாடி, முகம் மட்டும் தெரியல, மற்றதெல்லாம் தெரிஞ்சுதியா. அதை பார்த்தோன்னே ரெண்டு பேர், ரெண்டு லேடிஸ் அப்படியே கண் கலங்கிட்டாங்க. பரவாயில்ல, நமக்கு சாமி காட்சி கொடுத்தாரு, நம்ம நினச்சது நடக்கும் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் அவங்க வேண்டுது இல்லையா. இதுதான் அங்கே என்னோட கோயிலுடைய சரித்திரம்.
இந்த அம்மாவிற்கு சித்தர் காட்சி கொடுத்ததை பற்றி கேட்டதற்கு,
ஒரு கோரிக்கை வச்சு நாற்பத்தெட்டு நாள் சாமியாண்ட விளக்கேற்ற வந்தேன். நாற்பத்தெட்டு நாள் விளக்கேற்றிட்டே வரும்போது நான் எங்கள் சாமி தியானம் பண்ணிட்டு இருக்கிறச்ச ப என் பக்கத்தில் வந்து ஒரு சாமி அப்படியே உட்காந்து எனக்கு ஒரு காட்சி அளித்தார்.
பக்தர்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இவர் நம்மிடம் விளக்கினார்.
ஒரு நண்பர் வந்தார், மணிகண்டன்றவர். அவர் வந்து நான் ஏதாவது உங்கள் கோயிலுக்கு த செய்யணும் ஐயான்னாரு. ஷோகேஸ் பண்ணலான் இருக்கேன் ஐயா அப்படின்னேன். ஐயா அந்த செலவை நான் ஏற்றுக்கிறேன், நான் பண்ணி கொடுக்குறேன்னாருயா. அதே மாதிரி மூணு நாளாக உள்ளே வச்சு, ஏன்னா உள்ளே வர முடியாது, இடம் கிடையாது, ஷோகேஸ் பண்ணி உள்ளே வந்து கார்பெண்டர்லாம் வந்து செய்து மாட்டி கொடுத்தாங்கய்யா. மாட்டி கொடுத்த பிறகு தான் அவருடைய கனவுல வந்து சாமி வந்து திருவண்ணாமலைக்கு போகிறீங்க, சதுர்மலைக்கு போகிறீங்க ஐயா, நான் பக்கத்திலே இருக்கேன்னா என்னை வணங்கக்கூடாதான்னு அவருக்கு ஒரு வார்த்தை வந்தது. அது அப்பா அவர் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு சாவி கொடுங்க, நான் டெய்லியும் கோயில் வந்து தியானம் பண்ணணும்னாரு. நம்பிக்கை பாத்திரமானவர்ன்றதுனால அவருக்கு சாவி கொடுத்தையா. முதல் நாள் பூஜை பண்ணார், ரெண்டாவது நாள் தியானத்தில் உட்காந்தார். மூணாவது நாள் நல்ல மழையா, பயங்கரமான மழை. வெளியே இருக்கிற மரக்கதவை மூடிட்டு, ஏன்னா மரக்கதவை திறந்து வச்சா சாறு உள்ளே வரும், மரக்கதவை மூடிட்டு உள்ளே தியானத்தில் உட்காந்தாரியா. தியானத்தில் உட்காந்து திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தா ஐயா எதிர்க்க உட்காந்துக்கிறாரியா. அவருக்கு எதிர்த்தா மாதிரி உட்காந்தார். அது பார்த்தோன்னே அவருக்கு ஆச்சரியமாகி போச்சியா. என்னடா இது, யாரோ பெரியவர் வந்திருக்காரு, நமக்கு முன்பின் தெரியலையே, நம்ம ஒண்டி தானே வந்தோம் பார்த்தா அதுக்குள்ளே மறைஞ்சிட்டாரே அவர். அப்போ தான் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், ஐயா உங்களுடைய புண்ணியத்தில் எனக்கு சாமியை பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைச்சதுன்னார். இது எல்லாருக்கும் கிடைக்காதுங்க, யார் யாருக்கு கொடுப்பின இருக்கோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும்னா. அவருக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா. அதுலேருந்து அவர் தினமும் இங்கே பூஜை பண்ணுறார், காலையில் வந்துடுறார். புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து ஒரு லேடி வந்தாங்க. அவங்க லேடியும் அவங்க மகளும் வந்தாங்க. வந்துட்டு சாமிகிட்ட கோரிக்கை வச்சாங்க. ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு அவங்க ஏதோ அவங்க குடும்ப பிரச்சனை, அது நமக்கு தெரியாது, வச்சாங்க. அப்போ அதே நேரத்தில் அவங்க சாமியை கும்பிடும்போது எதிர்க்க ஒரு பே ஒருத்தர் வந்துட்டு, அதெல்லாம் நடக்காது, நீ உன் பொண்ணு பண்ணுற கோரிக்கை தான் நடக்கும், உனக்கு உண்டு நடக்காதுன்னு அப்படி சொன்னாராம். சொல்லிவிட்டு நீங்கள் பூஜையில் வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை என்கிட்ட கொடுங்கன்னாங்க. அப்போ அவங்க அந்த லேடி என்ன சொன்னாங்க, ஐயா நாங்கள் புதுக்கோட்டையில் வந்திருக்கனால அந்த எலுமிச்சம்பழத்தை நான் வீட்டுக்கு எடுத்து போகணும், அதெல்லாம் எனக்கு தர முடியுமா முடியாதா, எனக்கு அந்த எலுமிச்சம்பழம் தான் வேணும்னு அவர் கேட்டு அடம் பிடிச்சாரியா. அவங்க மகன் சொல்கிறாங்க, ஏம்மா தேவை பிரச்சனை, ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்துருமானாலும் அந்த எலுமிச்சம்பழத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. போகும்போது என்ன சொன்னாரா தெரியுங்களா, உங்கள் பொண்ணு கோரிக்கை தான் நிறைவேறும், நீங்கள் கேடா நீங்கள் பண்ணுறதெல்லாம் நடக்காதுன்னு ஒரு அந்த யாரோ ஐயா மௌனகுரு சாமியே சித்தரே வ மனித உருவத்தில் வந்து சொல்லலாம் இல்லையா இல்லைங்களா?
இவர்களுக்கு மட்டுமில்லாமல் ஒரு சில நபர்களுக்கு சித்தர் அவர்கள் காட்சியளித்துள்ளாராம். கடற்கரையை ஒட்டியே இவருடைய ஜீவசமாதி அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி நான்கில் நடந்த சம்பவம் என்னவென்றால், சுனாமியால் பாதிக்கப்பட்ட பல நகரங்களில் சென்னையும் ஒன்றாகும். ஆனால் அந்த சுனாமியின் போது இவருடைய ஜீவசமாதியும் அதனை சுற்றி உள்ள இடங்களுக்கும் முட்டி அளவுதான் தண்ணீர் வந்துள்ளது. அங்கு இருந்தவர்களுக்கும் ஏதும் அசம்பாவிதம் நடக்கவில்லையாம். வந்த சுனாமியை அந்த சித்தர் தடுத்து நிறுத்திவிட்டார் என்று இங்குள்ள ஒருவர் நம்மிடம் கூறினார். சக்தி வாய்ந்த சித்தரை தரிசனம் செய்து மனமகிழ்ச்சியுடன் நாம் அங்கிருந்து விடைபெற்றோம்.
மேலும் இதுபோல கோவில்கள், ஜீவ சமாதிகள் மற்றும் குரு பூஜை விழாக்களை தெரியப்படுத்த விரும்பினால் ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஒன்பது ஏழு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்கள் பெயர், ஊர் மற்றும் கோவில்கள் சம்பந்தமான புகைப்படங்களை அனுப்புங்கள். இப்பொழுதே சப்த சாகர யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.